Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? நம்ம வீட்டில் வந்து பசங்களுக்கு வந்து கேப்சிகம் ரைஸ் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். இதே வந்து ஹஸ்பண்ட் எனக்கும் கொஞ்சம் வையின்னு சொல்லியிருக்காங்க, வைக்க போகிறேன். அப்புறம் பசங்களுக்கு வந்து சைட் டிஷ் வந்து பொட்டேட்டோ சிப்ஸ் வச்சுருக்கேன். இந்த ரைஸ்க்கு வந்து சைட் டிஷ்ஷே இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாம். இருந்தாலும் நான் வந்து பொட்டேட்டோ சிப்ஸ் வச்சுருக்கேன். இது வந்து பிரியாணி அரிசி இருக்குல்ல, பாசுமதி ரைஸ் இல்லை, பிரியாணி சாதா பிரியாணி அரிசி, அதில் தான் செஞ்சேன். சைட் டிஷ் வந்து பொட்டேட்டோ சிப்ஸு, ஸ்நாக்ஸ்க்கு வந்து பிஸ்கட் வச்சுருக்கேன். அப்புறம் நமக்கு வந்து ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வழக்கம் போல் ரசம் வச்சுருக்கேன். தக்காளி ரசம் தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொத்தமல்லி இலை போடல. கொஞ்சம் சூடு ஆறினோடனே போட்டோம்னா அப்படியே பச்சையாகவே இருக்கும் கொத்தமல்லி இலை. அதனால் போடல, கருவேப்பிலை மட்டும் தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கருணக்கிழங்கு வறுத்துருக்கேன். அந்த சட்டி கருணைன்னு சொல்லுவோம், காராக்கருணைன்னு சொல்லுவோம். அந்த கருணக்கிழங்கு வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் சைட் டிஷ் வறுத்துருக்கேன். நேற்று வச்ச மோர் குழம்பு அப்படியே இருக்குது, அதனால தான் குழம்பு வைக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. எப்படி நேற்று வச்சதே இன்றைக்கி எடுத்துகிட்டு போவீங்கன்னு கேட்டேன். பரவாயில்ல, கொஞ்சம் வை, ஒயிட் ரைஸும் வச்சு இந்த மோர் குழம்பும் கொஞ்சம் வை, இந்த பசங்களுக்கு செஞ்ச ரைஸும் கொஞ்சம் வையின்னாங்க. அதனால தான் நான் வந்து குழம்பு வைக்கலை. அப்புறம் டிஃபன் தோசைக்கு வந்து கொஞ்சம் ச சட்னி அரைச்சிருக்கேன், கார சட்னி அரைச்சிருக்கேன். பச்சையாக ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு மிளகா, ரெண்டு பல் பூண்டு போட்டு பச்சையாக அரைச்சி தாளிச்சிருக்கேன். இப்போ வந்து பசங்களுக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் லஞ்ச் கட்டிடணும். பசங்களுக்கு தண்ணி ஊற்றி ஹாலுக்கு போயிடுச்சு. எங்கள் ரெண்டு பேருக்கும் தண்ணி ஊற்றி இங்கே இருக்குது. இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி லஞ்சு. கொஞ்சம் சிம்பிளான லஞ்சு தான் இன்றைக்கும். மற்றபடி வந்து இங்கெல்லாம் கொஞ்சம் க்ளீனாக தான் இருக்குது. ஆனால் நாளைக்கு ஃப்ரைடேங்கிறனால எல்லாத்தையுமே டீப் க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் இன்னும் க்ளீன் பண்ணலை. பாத்திரம் கொஞ்சம் தான் இருக்குது. லஞ்ச் கட்டிட்டு எல்லா பாத்திரத்தையும் விளக்கி கழுவிடணும். விளக்கி கழுவிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் டீப் க்ளீன் பண்ணணும். டைல்ஸ் வந்து எனக்கு எட்டரை வரைக்கும் வந்து நான் இன்றைக்கி தொடச்சிடுவேன், மாப் போட்டு தொடச்சிடுவேன். ஈவினிங் வந்து ஏதாவது ஒரு டிஃபன் செய்யணும். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. இந்த லஞ்சு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சேனல் வந்து nine nine hundred and ninety eight subscribe வந்திருக்காங்க. இன்னும் ரெண்டு சப்ஸ்கிரைப் வந்தால் நம்ம வந்து தௌசண்ட் வந்து ரீச் பண்ணிவிடுவோம். Thank you friends, bye.